வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தி ஏழு வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிறை திருதியை திதியில நீங்க பிறக்கிறீங்க. சரிங்களா? ரோகிணி நட்சத்திர ரிஷபராசியில பிறக்கிற நீங்க ஓவா வி உ இந்த பெயர் நாமத்துக்கும் இந்த இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை தேய்பிறை திதியில பிறந்திருக்கீங்க. ரோகிணி நட்சத்திரம்னாவே அழகுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அது வெள்ளிக்கிழமையோட சேரும்போது அழகுக்கே அழகு அப்படிங்கிறத தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். உங்களுக்கு உண்டான இந்த ரிஷபராசி உண்டான சந்திராசிரம ராசி என்னன்னா தனுசு ராசி தான் சந்திராசிரமமா அமையும். அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது சிறப்பு. குபேர புள்ளின்னு எடுத்துட்டோம்னா பூச நட்சத்திர கடகராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எடுத்த உடனே சந்திர தசையை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும் ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பான். சரிங்களா? ராகு தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். இந்த ராகு ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா லக்னம் யாருக்கு ராகு தோஷமா அமையுதோ அவங்க முழுசா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற காரணத்தை எடுத்துக்கலாம். யார் யார் பாதிக்கப்படுவாங்கன்னா கடக லக்னமும் சிம்ம லக்னமும், அடுத்தது மகர லக்னமும் கும்ப லக்னம், இந்த நாலு லக்னத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. இது எப்படி பாதிப்பாங்க அப்படின்னு சொன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவோ, சில பேத்துக்கு திருமணமே அமையக்கூடியாத சூழ்நிலையோ, கடன் நோய் சம்பந்தப்பட்டதோ, இவங்க அப்பா அம்மா ஏற்கனவே வாங்கி வச்சிருக்க கடனை இவங்க அடைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையோ, இல்லைன்னா சொந்த ஊரை விட்டு வெளி தேசங்களுக்கு போகக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தும். சரிங்களா? வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில போய் மாட்டிக்குவீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிற காரணமும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாடி முறைப்படி நம்ம கணக்கில் எடுக்கும்போது சில பேர் எலக்ட்ரீஷியனாக இருக்கக்கூடிய அமைப்பு, சில பேர் படிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதை முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போவாங்க. என்ன இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போய் உட்காந்துருந்தாங்கன்னா நல்ல லாபம். சில பேர் கட்டணம் சம்மந்தப்பட்ட வேலையோ கட்டட பொருட்கள் வாங்கி விற்கக்கூடிய வேலையோ செய்யக்கூடிய அமைப்பு. சில பேர் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நல்ல லாபம். சில பேர் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ, சில பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ல இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு படிக்கக்கூடியவங்களாவோ அமைவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். வண்டி வாகனத்துல விபத்து உண்டு, விபத்துல கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்க அம்மாவும் நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி. சில சமயம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருப்பாங்க உங்க அம்மா அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு போகும், இல்லைன்னா தந்தையை விட்டு நீங்க தள்ளி போய் வாழ்ந்துடணும் அப்படிங்கிற கணக்கு தான். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா வருவா. உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் ஏற்படும், கொஞ்சம் கவனமா இருங்க, தாம்பத்திய வரைக்கும் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, காதல்ல தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்க ரொம்ப நல்லவங்க, தலக்கணம் பிடிச்சவங்க, சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. வலது கண்ணு உங்களுக்கு பாதிக்கப்படும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும், தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் இது ஏற்படுத்தும். இரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம்.
சரிங்களா? இப்போ கோச்சாரப்படி எங்களுக்காவது ஏதாவது பலன், சிறந்த பலன் உண்டா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கணும்னாலும், இல்லை ஏதாவது பழைய வீடு சம்மந்தப்பட்டது கடன் வாங்கி வாங்கணும்னாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.